Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel எக்ஸ்க்ளூசிவாக லீகலை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்த்துட்ருக்கோம். சட்டம் அறிய வேண்டும் என்பதற்காக நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து பெல் பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. உடனுக்குடன் சட்டம் உங்கள் செல்லில் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து சோசியல் மீடியா குரூப்ஸ்லலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக நிறைய பேர் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இந்தியன் ஈஸ்மெண்ட் ரைட் ஆக்ட் 1882ல் வந்து ஒரு சுருக்கமான ஒரு விஷயங்களை வந்து முக்கியமானதை பார்க்க போகிறோம். அதாவது வழிப்பாதை உரிமை சொத்துக்களுக்கு சம்பந்தமான விஷயங்கள். ஒரு சொத்து இருக்குது, ஒரு வீடு இருக்குன்னா வழி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வழிப்பாதை சம்பந்தமான பல சந்தேகங்கள் வந்து மக்களுக்கு வந்து இருக்கிறது. அதற்கு வந்து சுருக்கமாக பதிலை வந்து இந்த நம்ம காணொலியில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சொத்துக்களுக்கு பாதை என்பது அவசியமான ஒன்று. சாலையின் பக்கத்தில் வந்து இருக்கும் சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிப்பாதையை சுலபமாக அடைந்து விடலாம். சாலைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதுக்கு வந்து வழிப்பாதைகளை அடைவது கஷ்டம், வழி பிரச்சனைகள் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சாலைக்கு அருகில் உள்ள சொத்துக்களுக்கு பின்னால் அமைந்திருக்கும் சொத்துக்களுக்கு பாதை வசதி எப்படி கிடைக்கும்? அதற்குத்தான் வந்து பாதை உரிமையை நிலைநிறுத்த வசதி உரிமை சட்டம், பாதை வசதி உரிமை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது, கொண்டு இருக்கிறது. இந்த பாதை உரிமை என்பது பல பழக்கத்தின் பல ஆண்டுகளாக பயன்படுத்திய பாதைகளுக்கு மட்டும் பொருந்தும். அதாவது பல ஆண்டுகளாக ஒரு இடத்தை பாதைகளாக பயன்படுத்தினால் அதை பாதைகளாக மாற்றுவதற்கு உண்டான ஒரு சட்டம் தான் பாதை வழி சட்டம், இந்தியன் ஈஸ்மெண்ட் ரைட் ஆக்ட் 1882. இந்த உரிமை வந்து தெளிவுபடுத்தும் சட்டம் தான் ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் சட்டம், அதாவது வசதி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த சட்டத்தில் வந்து பாதையின் உரிமை பற்றி தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் பாதை உரிமை வந்து உட்பட பல்வேறு உரிமைகள் பெற முடியும். வழிப்பாதை வேறொருவரின் நிலத்தில் அமைந்திருந்தாலும் உருவாக்கப்பட்ட பாதை வழியாக சாலை அல்லது கட்டிடம் போன்ற ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்லவும் வரவும் இந்த சட்டம் வந்து உரிமை அளிக்கிறது. ஒருவேளை உங்களை தடை செய்தல் சட்ட ரீதியான உரிமை மூலம் பாதையில் உரிமையை நிறுவ முடியும். பயன்படுத்திய பாதையை தடை சட்டம் பொது சட்ட உரிமையின்படி நீதிமன்றத்தை அணுகி பாதை வசதியை பெற முடியும்.
இன்னொருவரின் சொத்துக்கு உரிமைப்பட்ட பாதையை உரிமை கொண்டாட முடியாது. ஒருவர் பாதையாக பதிவு செய்திருந்தால் அந்த இடத்தை வாங்கி அதை நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. இது தார மந்திரமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாதையை வந்து 20 வருடங்களாக ஒரு இடத்தை பாதையாக பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த பாதையை யாராலும் தடை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். இன்னொருவர் தனது சொத்திற்கு வேண்டி தனிப்பட்ட முறையில் பாதையை வந்து விலை கொடுத்து வாங்கி அதில் வந்து மதில் சுவர் கட்டி தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தினால் அதில் உரிமை கேட்க முடியாது இந்த சட்டத்தில். இதைத்தான் அனுபவ உரிமை என்று சொல்வார்கள். உங்கள் சொத்திற்கு போவதற்கு காலம் காலமாக நீங்கள் எந்த வழித்தடத்தை உபயோகித்தீர்களோ அந்த பாதையை தடை செய்தால் மட்டுமே எதிர் தரப்பினரிடம் தடையை மீட்கும்படி நீங்கள் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளலாம். தடையை நீக்க பேச்சுவார்த்தை நடத்தும் போது பிரச்சனை பெரிதானால் காவலரிடம் புகார் கொடுக்கலாம். தொடர்ந்து மதில் சுவர் கட்டினாலோ பாதையை தடை செய்தாலோ நீதிமன்றத்தை அணுகி அந்த தடையை நீக்கும், தடை செய்யாமல் இருக்கவும் பாதையை நீதிமன்றத்தில் தடை உத்தரவு நீங்கள் பெறலாம். ஒருவர் தனது சொத்திற்கு வந்து வேண்டி தனிப்பட்ட முறையில் பாதையை விலை கொடுத்து வாங்கிய கிரயம் பெற்று அந்த உரிமையில வந்து அடிப்படையில் அவர் முழு உரிமையையும் அந்த பாதையை பயன்படுத்தி கொள்ளலாம். அதை யாரும் வந்து தடை செய்ய முடியாது, இந்த சட்டத்தின் மூலமாகவும் தடை செய்ய முடியாது. ஆனால் அந்த பாதையின் உரிமையாளரால், அந்த சொத்தின் உரிமையாளரால் உரிமைகளை பயன்படுத்துவதற்கான உரிமைகளை அவர் உங்களுக்கு விட்டு கொடுத்தால் வழியின் உரிமையை எளிதாக நீங்கள் பெற முடியும். அந்த பாதையை பயன்படுத்தி கொள்ளும் உரிமையை பணம் கொடுத்தோ அல்லது இடம் கொடுத்தோ நீங்கள் உங்களுக்கு உரிமை மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அனுபவ உரிமையின்படி பாதை உரிமையை பெறுவது. 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாதையை திடீரென ஒரு நபர் தனக்கான பாதை என்று வந்து தடுத்து நிறுத்தினால் வந்து அனுபவ உரிமையின்படி பாதை உரிமையை நீங்கள் நீதிமன்றத்தில் உதவியுடன் நீங்கள் பெற முடியும். பாதையின் உரிமையின் சட்டம் கருத்து. பாதையின் உரிமை என்பது இந்தியன் ஈஸ்மெண்ட் சட்டம் 1882 வரையறுக்கப்பட்டுள்ள விதிகளின்படி நிர்வகிக்கப்படுகிறது. இது வழி உரிமைகள் உட்பட தடை செய்யப்படுகிற பல்வேறு உரிமைகளை பெறுதல், பிறர் உரிமைகளில் நிலையிட்டு தவறான உரிமைகளை திணித்தல் போன்றவற்றை தடுப்பது மற்றும் உங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டமைப்பை இந்த சட்டம் வழங்குகிறது. சொத்திற்கான பாதை உரிமை என்பது அனைவருக்கும் அவசியமான ஒன்றாகும். நிச்சயமாக எல்லா சொத்திற்கும் பாதை உரிமை இருக்கிறது. உங்களது பாதை தடை செய்யப்படும் போது சொந்த பாதை, உங்கள் சொத்திற்கு பாதை இருக்கிறதா, அது அனுபவ உரிமை மூலமாக இருக்கிறதா என்பது முக்கியமானது. அல்லது உரிமை மாற்றத்தின் மூலமாக பாதை உரிமை இருக்கிறதா என்பதை கண்டறிந்து சட்ட வழிமுறை மூலம் அணுகும்போது இந்த பிரச்சனையில் இருந்து வெளியில் வர முடியும். உங்களுடைய வழியின் பாதையை பெற முடியும். பாதையின் உரிமையை கண்டறிவது என்பது சிக்கலானது. இதில் சரியான முறையில் ஒரு தீர்வை காண வேண்டும் என்பதால் ஒரு சட்ட வல்லுநரை நீங்கள் அணுகி உங்களது பாதையில் ஏற்படுகிற சட்ட சிக்கல்களையும் அதன் சம்பந்தமான சொத்து பத்திரங்கள், அதன் நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும் விஷயங்களையும் நீங்கள் அணுகி அதை நீங்கள் சட்ட வல்லுநர்களிடம் கொண்டு சென்று உங்களுடைய பாதையின் உரிமையை மீட்டெடுப்பது முடியும் என்பதை இந்த சட்டம் சொல்கிறது. அதாவது பாதை உரிமை சட்டம், இந்தியன் ஈஸ்மெண்ட் ரைட் ஆக்ட் 1882 அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சட்டம். இது முக்கியமாக பாதைகளுக்காகவும் சில பல விஷயங்களுக்காகவும் இந்த சட்டத்தை இயற்றினார்கள். இது மிக பழமையான சட்டம். இந்த ஈஸ்மெண்ட் ரைட் ஆக்ட் மிகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம்னு சொல்லலாம். ஏன்னா முகப்பில் முன்னதாக இருக்கும் இடத்திற்கு பாதை கிடைத்துவிடும். ரோடு மேலே பின்னாடி போக போக பாதை இருக்காது, வரப்பு இருக்கும். வரப்புல சம்பந்தமாக சண்டை வரும். அது ஒரு பாதை, அதில் செல்லக்கூடாது என்பார்கள். அதனால் இந்த சட்டம் முக்கியமாக அதற்கு ரொம்பவும் உதவி செய்து வரும் சட்டம். மற்றும் அனைத்து விதமான பாதைகள் எந்த இடமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, பெரிய ப்ராப்பர்ட்டிஸாக இருந்தாலும் சரி, இந்த சட்டம் கை கொடுக்கும் என்பதை நாம் நம் காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நாம் போடுறது உங்களுடைய மொபைலில் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள், மிகவும் முக்கியமானது. குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். சட்டம் உங்கள் மூலியமாக அனைவரும் தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.